ஆனா நான் பார்த்த வரைக்கும் நீங்க எப்பவுமே ரொம்ப சந்தோஷமான ஒரு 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 சோல்ண்ணா. எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கீங்க. ஆனா அப்பப்ப சொல்றீங்க எனக்கு 72 வயசு ஆயிடுச்சுன்னு வேற சொல்றீங்க. எப்படி நான் இந்த முதுமை வரும்போது நெறைய பேர் கசப்பு, நாங்க வந்து இதயங்களை இணைப்போம் அப்படின்னு முதியவர்களுக்கு மத்தியில சமூக சேவை மாரி செய்றோம்னா, அது கொரோனாவுக்கு பிறகு செய்றோம். எல்லாம் கடு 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 கடுன்னு இருக்காங்க தாத்தா பாட்டிங்கெல்லாம். அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க எப்ப பார்த்தாலும் எரிச்சல், கோபம், ஏப்பா நாங்கெல்லாம் கடந்து வந்த பாதையில ஏற்பட்ட காயங்கள், வலிகள் உனக்கு தெரியுமான்னு ஒரு பாட்டி என்கிட்ட சண்டைக்கு வந்துருச்சு. இப்படி தாத்தா பாட்டிங்கெல்லாம் இப்படி இருக்கும்பொழுது, நீங்களும் நிறையா கிராண்ட் சில்ட்ரன்ஸ்லாம் இருக்குது. உங்களால மட்டும் எப்பவுமே சாமியா நல்லா அழகா சிரிச்சுட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க முடியுது. நீங்க எப்படின்னா இந்த முதுமையை நல்லா சந்தோஷமா கொண்டாடுறீங்க? அந்த சீக்ரெட் சொன்னீங்கன்னா எங்களுக்கும் வயசாகும்ல, நாங்களும் அதை கொண்டாடுவோம்ல.
இந்த இந்த முதுமைங்கிறது வந்து இது யாராலும் அவாய்ட் பண்ண முடியாது. இப்போ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ யாரும் வரதான் போகுது.
வந்துடும். ம்.
ரெண்டு மாதிரி இருக்கலாம். ஏன்னா முதுமை வந்துச்சுன்னா அந்த நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடு போங்கிறது கல்ற வா வான்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
காடு.
காடு அது எல்லாருக்கும் உண்டு அது.
சரிண்ணா.
ஸோ கேரண்டியாக வந்து I know my birthday, my death day தெரியாது.
ம். ஆமாண்ணா.
அது கேரண்டி நடக்க போகுது.
ஆமா.
ஆச்சா, ஸோ அது வந்து எப்படி என்னைக்குன்னு தெரியாது.
ம். எப்படி என்னைக்கு?
ஆமாம்.
ரொம்ப ஆழமான வார்த்தை.
ஆச்சா, அது உங்கள் கையிலையும் இல்லை.
ம். யார் கையிலுமே இல்லை.
ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப கடவுள்கிட்ட இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ ஆண்டவர் கூப்பிட்றேன், வேறு எங்கள் பாட்டிக்கெல்லாம் நடந்திருக்கு, அது சிலருக்கு நடந்திருக்கு, பெரும்பாலும் தெரியாது.
சரி.
நமக்கு ஆயத்தமாக இருக்கும். ஏன்னா something is gonna happen whether you like it or not.
ம். ம்.
அப்போ இதில் தான் நம்ம வந்து ஏஜுங்கிற ஒரு நம்பர் தான் அது. ஆச்சா, நம்பர் எனக்கு 72 ஆச்சு.
ரொம்ப வித்தியாசமா சொல்றீங்க.
ஆமாம், சிலர் கேட்பாங்க, என்ன நீ எனக்கு தர இந்த முடியை பற்றி கவலை இல்லை, சொட்டை விழுந்தாலும் கவலை இல்லை, இது நேச்சர்.
ம். நோ கம்ப்ளைண்ட்ஸ்.
ஆமாம். ஸோ இப்போ நான் அதுக்காக என் லைஃப்பில் எனக்கு இது அதாவது என்ன சொல்கிறது, இதான் என்ன சொல்கிறது,
இந்த வாழ்க்கையோட யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம், இது சரி, நான் என் லைஃப்பில் வந்து சோதனை வந்து இருந்திருக்கு, எத்தனையோ சோதனைகள் நடந்திருக்கு, எல்லாம் எல்லாருக்கும் இருக்கிறதா.
இதான் ரியாலிட்டி.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தான் முக்கியம் அது.
இந்த கசப்பு, வலிகள், காயங்கள்.
ஆமாம் ஆமாம். நான் எப்படி பார்ப்பேன்னா, லைஃப்பில் வந்து ப்ராப்ளமோ சோதனை எல்லாருக்கும் வரும் இல்லையா, அது ரெண்டு காரியம் செய்ய முடியும். ஒன்று, அதை தான் நீங்கள் பண்ணி சரி பண்ண முடியும், இல்லாட்டி ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு தான்.
உண்மைதான்.
ஆமாம், உங்களுக்கு எது சரி பண்ண முடியும்னா நீங்கள் எதாவது செய்யணுமோ செஞ்சு அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுங்கள்.
சரி.
முடியலையா கடவுள்கிட்ட கூட ஜாலியாக இருங்க.
ஆ.
ஏன்னா நீ என்னதை பண்ணாலும்
தரத்தை கடவுள்கிட்ட கொடுத்து ஜாலியா இருக்க முடியாதுண்ணா.
அப்பா அனுபவிங்க, மிஸ்ரபிளாக இருங்க, மிஸ்ரபிளாக இருங்க. சரி, இப்போ எப்படி பாருங்களேன், இப்போ இங்கே இல்லை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ ஒரு சுச்சுவேஷன் வருது, வீடாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் எதுவுமே இருக்கலாம்.
என்ன கேஷுவலா சொல்றீங்க? ம்.
அப்போ நான் யோசிப்பேன், சரி இதை எப்படி சரி பண்ணலான்னு உட்காந்து யோசிப்பேன்.
ம்.
சிலருக்கு வே இருக்கும், இதாக பேசி சரி பண்ணலாம்.
ம்.
சிலருக்கு என்ன செஞ்சாலும் வேறு வழி இல்லைன்னு தெரியும்.
சரி.
அது உங்களுக்கு தெரியும், டிசைன் பண்ணலாம். என்னத்தை முட்டி மோதினாலும் நடக்க தான் போகுதுன்ட்டு. நீங்கள் மிஸ்ரபிளாக இருந்து இப்போ லெஸ்ஸே 3 மாதம் நடக்க 3 மாதம் மிஸ்ரபிளாக இருக்கலாம்.
ம்.
அப்போ உங்கள் சொத்தை எது நடக்க நடக்குதுன்னு 3 மாதம் ஜாலியாக இருக்கலாம்.
சரி.
சாய்ஸ் உங்கள் கையில்.
ஓ!
அப்போ ஆண்டவர் சொல்கிறால, நீ ஒரி பண்ணாதுன்னு சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா ஒரி பண்ணு, என்ன சார் நான் ஒரி பண்ணுவேன், மிஸ்ரபிளாக இருப்பேன், தூங்க மாட்டேன்.
நன்மையும் வைக்கிறார், வைக்கல.
ஆமாம்.
நீ எதை வேணாலும் திறந்துக்கோ.
அப்போ நம்ம சாய்ஸ் அது.
ம்.
நானும் சூஸ் பண்ண வந்து இந்த திங்ஸ் என் கையில் கண்ட்ரோல் பண்ண முடியாத வந்து கடவுளை கொடுத்துட்டு பேசாமல் இருப்பேன்.
ம். சரி.
அதனால் அதான் என்ன சொல்லலை, இப்போ என் வயசுக்கு படுத்துனா 2 மினிட்ஸில் அம்மா விட்டு சொல்லுவாங்க, என்ன பரவாங்க போயிட்டுலாம் சொல்லுவாங்க, அவங்க கேள்வி பண்ணுவாங்க.
ம். <laughs>
ஏன்
இல்ல நான் சாவ கூட சந்தோஷமா சொல்றீங்களேண்ணா?
ஆமாம், இங்கே உங்களுக்கு பாருங்களேன், நம்ம தூங்குறோம்ல, அது என்ன, அது ஒரு டெத்து மாதிரி தானே.
சரி. ஆமால்ல.
இப்போ 11 மணிக்கு நீ படு, காலைல 6 மணிக்கு எந்திரிக்க 7 மணி நேரம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்ன ஏதாவது ட்ரீம் வந்தால் பெரும்பாலும் உங்களுக்கு தெரியாது. சில முழிப்பீங்களா அடுத்த நாள்
ஒரு பார்ட் ஆஃப் the death மாரி தான்.
கரெக்டாக ஸ்லீப்புங்கிறது வந்து உங்களுக்கு என்ன கான்சியஸாக தெரியாதுல்ல உங்களுக்கு.
ஆமாண்ணா.
டெக்னிக்காக செத்தா அப்படி தான் இருப்போம், ஒன்றுமே தெரியாது ஆச்சா. ஆனால் அங்கே ஆண்டவர் பிரசனத்தில் இருப்போம், அதான் ஒரு வித்தியாசம்.
ஆமென்.
விசுவாசியாக இருந்தால், இல்லாட்டி ராங் பிளேஸில் இருப்பீங்க.
ஆமென். ஆமென்.
பட் the point வந்து இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டா லைஃப்பில் வந்து எனக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
நான் இந்தியாவில் ஒரு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆவேன். நாங்கள் ரெண்டு வாக் போவோம் சென்னையில் இருக்கு. இங்கே பார்த்தாலும் அப்படியே ஸ்ட்ரெஸ்லேயே வருவான், எவ்ரிடே ஸ்ட்ரெஸ்ஸில் வருவான்.
அதுதான் சொல்றேன்.
அவனுக்கு என்ன ஆச்சுன்னா அப்படி ஆச்சு.
முதுமைனாலே ஸ்ட்ரெஸ் தான்ப்பா.
ஆமாம். அப்போ நான் சென்னை உட்காந்து பேசுவேன், என்னப்பா நான் சொன்னேன், சரி இன்னைக்கு உட்காந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறல, ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியா, அது முடியுமா இல்லையே அப்படின்னா, அப்போ ஏன் ஒரி பண்ணி வந்து கெடுத்துக்கிற, அப்படி உற்று சீசியாக எடுத்துக்கினா என்ன உன்ன மாதிரி என்னால் இருக்க முடியல அப்படின்னா, அப்பா உன் சாய்ஸ்ப்பா, நான் choose to be like that.
அதான் பிரச்சனை.
ஏன்னா எனக்கு கல வார்த்தையை நம்புறேன் அப்படின்னு போட்டிருக்காருல, ஒரி பண்ணாத இதெல்லாம் சொல்லியிருக்கா இல்லையா. நம்ம மயிரை கூட முடி கூட ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம ஒரி பண்ணி தான் ஆக போகிறது இல்லை.
ஆமா.
அப்போ சரி கடவுள் வார்த்தையும் படிக்கிறோம், அதை நம்புறதில்ல, விசுவாசிக்கிறது இல்லை. அப்புறம் இப்போ நான் எத்தனையோ இன்னும் கடவுளுக்குள்ளே இருக்கிறவங்களும் பார்க்குறேன், அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, இதெல்லாம் அது எனக்கு இது ஒன்று எப்போவுமே கேட்டு பார்ப்பேன். ஆண்டவரே இதுக்கு நான் எதாவது செஞ்சு சரி பண்ண முடியுமான்னு பார்ப்பேன். முடிஞ்சால் செய்.
நல்ல ஃபார்முலா.
ஆமாம், முடியலையா உனக்கு பிடிச்சனா tea whatever it is enjoy doing செய். அப்போ அது நான் பிடிக்குதா பிடிக்கல வரத்தான் போகுது, உங்களுக்கு சோதனை வரத்தான் போகுது. அது நீங்கள் ஒரி பண்ணாலும் வரப்போகுது, ஒரி பண்ணாமல் இருந்தாலும் வரப்போகுது. நீ உங்கள் சாய்ஸ். ஒரி பண்ணிக்கிட்டே இருந்து அது பிரச்சனை வரும்போது பிரச்சனை இல்லை வந்து கடவுள் ஜாலியாக பேசாமல் இருக்கலாம். இதுதான் ரொம்ப சீக்ரெட். அது எனக்கு 72, எனக்கு டெத்தை பற்றி கவலையே இல்லை.
எத்தன பேர பிள்ளைங்கண்ணா?
6 இருக்குது இப்போ.
ம்.
ஏன்னா 2 பசங்க டீனேஜர் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த டெத்துங்கிற கான்செப்ட் வந்து சம்திங் ரியல், பிடிக்குதோ பிடிக்கல நடக்க போகுது. அதை அக்செப்ட் பண்ணிக்க நம்ம கடமை வந்து ஆயத்தமாக ரெடியாக இருக்கணும். எனி டைம் நமக்கு வந்து இந்த தமிழை புட்டுக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எனி டைம் நமக்கு நடக்கலாம். விரோணம் இல்லை, விரோணம் it's happen to any time anybody இல்லையா? அப்படி இருக்கும்போது கடவுள்கிட்ட கூட
உங்க கொலைக்கல் லாங்குவேஜ் ரொம்ப நல்லா இருக்குண்ணா.
அது நம்ம தமிழுங்க, அதை எப்படி சொல்ல முடியாது, அது தனி இல்லை அது.
செம்மொழி அது.
ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி நினைக்கும் போது நமக்கு ஒரி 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 பண்ண அவசியமே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸு கேட்பாங்க, நீ என்னடா அப்படி இருக்கு ஒரி பண்ணனா, நீ ஏன் அப்படி நான் கேட்பேன்.
ம்.
நீ என்ன பண்ணி இப்படி ஒரி பண்ணி அப்படின்னு சாட்சியா நீ இன்னும் மிஸ்ரபிளாக தான் இருக்க, நீ தூங்க முடியலங்கிற.
இல்ல.
அப்புறம் சிலர் பார்த்தா நைட்டு ஆல்கால் கொடுத்தா தூக்கம் வரணுவாங்க, இல்லாத ட்ரக் இருப்பாங்க.
ம்.
நமக்கு எதுவும் தேவையில்லை.
கண்ண மூடுனா நல்ல தூக்கம்.
ஆமாம், தூங்கினா ஏதாவது இந்த இன்ஸ்டன்ட் காஃபின்னு சொல்லுவாங்க இல்லையா, பகல் இருக்கும்போது பேசிட்டே இருப்பேன், டப்புன்னு தூங்கிடுவேன் நான்.
ஆமாண்ணா.
ஏன்னா I don't keep anything in my heart.
ஆனா இந்த வயசுல நல்லா உடற்பயிற்சி பண்றீங்களே!
அது நம்ம கடமை தான். என்ன, நான் ஜிம்முக்கு ரெகுலராக போவேன் நான். ஏன்னா அது கேரண்டி கிடையாது. ஜிம்முக்கு போனாலும் திடீர்னு காரை எவனும் ஜம்முன்னு அடிச்சா கதை முடிஞ்சிடும் உங்களுக்கு, டிசீஸ் வரலாம்.
சரி.
நம்ம கடமையை செய்யணும், அவ்வளோதான். அல்டிமேட் கடவுள்கிட்ட தான் வருது அது. புரியுதா?
ஆமா.
என்ன சிலர் வந்து சொல்லுவாங்க, இந்த ஒருத்தன் எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு பெரிய ஒரு டாக்டர் நியூயார்க்கில், அவர் புக்கெல்லாம் எழுதினார்.
சரி. ம்.
Is most fittest person இந்த வேர்ல்டுன்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் எழுதினார். 6'3" 6 பேக் இருக்கும், ஸ்லிம்மாக இருப்பார். எல்லா டிவிலலாம் வந்தார்.
சரி.
அந்த சென்ட்ரல் நியூயார்க் சென்ட்ரல் நடந்து ஓடிக்கிட்டு இருந்தா கீழே விழுந்தார், இறந்து போயிட்டார்.
அய்யய்யோ!
லேட் 40s தான். எல்லாரும் வந்து பார்த்து எப்படி ஒன்று நினைச்சு, எப்படி ஒன்று நினைச்சு, எப்படி நினைச்சு. அவர் என்னன்னா, என்னால் முடியும், நான் எல்லாம் பர்ஃபெக்டாக செய்கிறேன், கடவுள் விசுவாசிலாம் கிடையாது.
ம். ம்.
அது சிலருக்கு எப்படி தெரியுமா, நல்லா ஃபிட்டாக இருக்கிறேன், எதாக இருக்கா, அப்போ நம்ம எல்லாமே நம்ம கையில் தான் இருக்கிறோமா, அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
ஆ ரைட். ஆ. என்ன இருந்தாலும் நம்ம கையில இல்ல.
ஒன்றுமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஏன்னா ஒவ்வொரு டே வந்து கடவுள் கொடுக்குற கிரேஸ்னு. நான் காலைல எந்திரிச்ச மாதிரி யோசிச்சு பார்ப்பேன், ஆண்டவர் அது ஒரு நாள் கொடுத்தீங்களா, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டீங்க, கையெல்லாம் ஒழுங்காக இருக்கா அப்படி தடவி பார்ப்பேன். ஓகே குட் அப்படின்ட்டு ஒரு சின்ன ப்ரேயர்.
சரி.
ஒரு நாளை காண வச்சிட்டேங்க ஆண்டவரே, எனக்கு முடிஞ்ச இன்னைக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு உதவி, ஒரு சாட்சியாக நான் இருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு.
ஆ. ஆ.
சிலவங்களை புரிஞ்சுப்பாங்க, சில புரிக்காமல் தப்பாகவும் சொல்லுவாங்க, அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
நம்ம செய்கிற சொன்ன பேசுறது செய்கிறது நினைக்கிறதெல்லாம் கடவுள் வார்த்தைக்கு சரியாக இருந்தால் அதை மட்டும் கேட்டால் போதும். உங்கள் சில உங்களுக்கு அக்ரி பண்ணலாம், நீங்கள் என்ன செய்ய முடியும்? தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசலாம், அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆனா நீங்க ஸ்ட்ரெஸ் ஆகுறதே கிடையாது. அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ், அவங்களுடைய கண்ணோட்டத்துல நம்மள தப்பா புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுட்டு போட்டும்.
போகிறாங்க, கேட்டால் சொல்லி பார்ப்போம், புரிஞ்சுக்கலைன்னா அதுக்கு என்ன பண்ணுறது? அடுத்தவங்களுக்கு நம்ம உரி பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா?
உறவுகள் பிரியும்பொழுது கஷ்டமா இல்லையா?
சரி, நம்ம தவறு பண்ணி ஒருத்தங்க பண்ணாங்கன்னா நான் அதை பாதர் பண்ணும். ஒருத்தங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அல்லது எப்படி ஃபால்ஸ் அக்யூஸ் பண்ணாங்கன்னா அதை பற்றி ஒன்றும் செய்ய முடியாது.
இருந்து ரொம்ப கொடச்சல் குடுக்கிறத விட போறதே நல்லது.
சில ரிலேஷன் பண்ணலாங்க, குடும்பத்தை செய்ய முடியாது இல்லையா?
ஓ!
உங்கள் மேரேஜ் இருக்குது, பிள்ளைய இருக்கிறாங்க, பிள்ளைய தவறுகள் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் செய்ய முடியாது. சில உருவம் நம்ம இது பண்ணுறது கஷ்டம் அது. ஆனால் நான் என்ன பண்ணால் லேர்ன் டு அக்செப்ட் it. ஏன்னா எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, மேரேஜ் இருக்குது, சர்ச் இருக்குது, எல்லாமே வந்துட்டு நம்ம அதை நம்ம கேட்குற எப்போவுமே எனி 24/7 வந்து சொல்லியிருக்காங்களா, நீங்கள் வந்து ஒரு ஃபெய்த்தில் வந்து எக்ஸாம் சோதிச்சு பார்க்க சொல்லியிருக்கிற ஆண்டவர் ஆச்சா, நம்ம செய்கிறதெல்லாம் ஒழுங்காக கலர் வார்த்தை பிடிச்ச மாதிரி நடக்கிறோமா, அது ஒன்று தான் பார்க்க முடியும். அது வீடாக இருக்கலாம், சர்ச்சாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், எங்கேன்னு இருக்கலாம். அதை மட்டும் பார்த்து சரியாக இருக்கணும். உங்களை புரிஞ்சுக்கிட்டானா வெரி குட், புரியலைன்னு வச்சுங்களேன் பேசாமல் போயிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆனா நீங்க எப்பவுமே சந்தோஷமாவும், மகிழ்ச்சியாவும் இருக்கிறதுக்கு நல்ல ஆலோசனைகள குடுத்தீங்க. இது காலத்தால அழியாத ஒரு வார்த்தைகள். எங்க அத்தனை பேரும் நாங்களும் உங்க கூட சேர்ந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடுவோம். இந்த வாழ்க்கைய மகிழ்ச்சியா கொண்டாடுவோம். Thank you Anna.